அந்த இரண்டு இடங்கள் என்பது பெயரையும் குறிப்பிட்டு சொன்னேன். ஒன்று உங்களுடைய தொகுதியான விருதுநகர் பாராளுமன்ற தொகுதி, அது வேறு யாருக்கும் கொடுக்க மாட்டோம், நீங்கள் தான் அங்கே போட்டியிட வேண்டும் என்று சொன்னேன். இரண்டாவது தொகுதி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு
நீங்கள் தான் இதை போட்டியிட வேண்டும் என்று சொன்னேன்.
ஏற்கனவே இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் கணேசமூர்த்தி அவர்கள்
ஏற்கனவே
தொடர்ந்து அவர் அங்கே போட்டியிட வேண்டும் என்பதற்காக அந்த தொகுதியும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு என்று
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு
அவர்கள் கேட்காமலேயே அதனை நான் அறிவித்தேன்.
அவர்கள் கேட்காமலேயே அதனை நான் அறிவித்தேன்.
இன்னைக்கு அதே பாராளுமன்றத்தினுடைய தொகுதியாக அவர் இருந்து கொண்டிருக்கும் போது
அதே பாராளுமன்ற
அவருக்கு போட்டியிடுவதற்கான வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை.
அவருக்கு போட்டியிடுவதற்கான
அதனால் அவருடைய மரணம் நிகழ்ந்திருக்கிறது என்கின்ற செய்தி
அவருடைய மரணம் நிகழ்ந்தது.
அரசியல் அனுபவம் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய வேதனையாக கவலை தரக்கூடியதாக இருக்கின்றது.
மிகப்பெரிய வேதனையாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது.
இந்த மரணத்திற்கு பொறுப்பாக திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் கட்சியினுடைய கூட்டணி
திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கட்சி கூட்டணி
பொறுப்பெடுத்தாக வேண்டும். அது அவருடைய கூட்டணி சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் கூட ஒரு மரணம் நிகழ்ந்திருக்கிறது. அந்த மரணமும்
மரணமும்
எப்படி நிகழ்ந்திருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். அவர்கள் பொறுப்பெடுத்தாக வேண்டும். இந்த ஆன்மா சத்கதி அடைய நாம் பிரார்த்திக்கிறோம். இன்றைக்கு கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் துக்க வெள்ளியை
அவர்கள்
அனுஷ்டித்து அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றார்கள், கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை ஈஸ்டர் திருவிழாவை கொண்டாட இருக்கின்றார்கள்.
திருவிழாவை கொண்டாடுகின்றார்கள்.
நாளை மறுநாள் ஈஸ்டர் திருவிழா கொண்டாட இருக்கின்ற அனைத்து கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் ஒவ்வொரு குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் நம்முடைய மனப்பூர்வமான ஈஸ்டர் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மறுநாள்
கன்னியாகுமரி மாவட்டத்தில் வேட்புமனுக்கள் நேற்றைய தினம் இருபத்தி ரெண்டு வேட்புமனுக்கள் சேர்க்கப்பட்டு தேர்தலை நாம் எதிர்கொள்ள இருக்கின்றோம். எஞ்சியிருக்கக்கூடிய காலம் மிக சொற்பமான ஒரு காலம். மிகப்பெரிய தொழில் அதிபராக இருந்து கொண்டிருக்கக்கூடிய, வணிகராக இருந்து கொண்டிருக்கின்ற காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் மாவட்டம் முழுவதும் பல இடங்களில் வந்து அவங்களுடைய வசந்தன் கோ நிறுவனத்திற்கான விளம்பரங்களை வச்சிருக்காங்க.